ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான பன்னீர் காட்டி ரோல் தாங்க. இது செய்கிறது ரொம்ப சுலபமான முறையில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதே மாதிரி இது குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மத்தியானம் அவங்க சாப்பிட்றதுக்கு. அதே போல் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம அதுக்கு நான் இப்போ ஒரு பட்டை துண்டு, இப்போ ஒரு அதாவது ஒரு 2 சப்பாத்திக்கு நம்ம செய்கிற அளவுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பட்டைத்துண்டு, ஒரு சின்ன பீஸ் கிராம்பு, சோம்பு சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது வந்து ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன், நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி தாங்க. நான் இப்போ வந்து ஒரு 3 சப்பாத்திக்கு செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் வந்து 2 சப்பாத்தி அது மாதிரி எடுக்கிறீங்கன்னா அரை டீஸ்பூன் போதுமானது. நல்லா இந்த மாதிரி இஞ்சி பூண்டோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு வெங்காயம், அதே போல் தக்காளி. இதுக்கு வந்து தக்காளி ரொம்ப போட்டுறாதீங்க, ஏன்னா வெளில வந்து ஸ்டஃபிங் ரொம்ப வந்துடும். அப்படி உங்களுக்கு தக்காளி இந்த மாதிரி பீசஸாக போட விருப்பம் இல்லைனாக்கா நீங்கள் கெச்சப் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இதில் கெச்சப் போடலைங்க, தக்காளியே போட்டுட்டேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் கூடவும், அதாவது ஒரு 2 டீஸ்பூன் வெங்காயம் போடுறீங்கன்னா 1 டீஸ்பூன் தக்காளி போட்டால் போதும். தனி காஞ்ச மிளகாத்தூள் இருக்கும்ல, அது வந்து நான் இப்போ குழந்தைங்களோட அவங்கவுங்களோட அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, இப்போ எங்கள் வீட்டு குழந்தைக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதே போல் கொஞ்சமாக வந்து உப்பு அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டேங்க. பன்னீர் வந்து சும்மா ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு 4-5 துண்டு நீங்கள் எடுத்தீங்கனாலே சின்ன சின்னதாக க்யூப்ஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் அந்த மாதிரி உதிர்த்துட்டு போட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணால் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பன்னீர் ரொம்ப சீக்கிரமாக வெந்துருங்க. ஒரு 1 or 2 minutes தான் ஆகும். நல்லா சைட் பை சைடு நான் வந்து இந்த பக்கம் சப்பாத்தி போட்டுட்ருக்கோம். அதில் வச்சுட்டு நம்ம இப்போ ஸ்டஃப் பண்ணி அதை ரோல் பண்ணிக்க வேண்டியது தான். இது போல் இப்போ நீங்கள் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம அந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒருவேளை ஸ்கூலுக்கு அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்கனாலும் ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதேமாரி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கும்போது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும் இது. அதுவும் இல்லாமல் சிம்பிளான மெத்தடும் கூட, ஹெல்த்தியாகவும் நம்ம கொடுத்தோங்கிற ஒரு சந்தோஷமும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு இதை எப்படி சேவ் பண்ணலாங்கிறதையும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான நிறைய ரெசிபீஸ் அப்புறம் உங்களுக்கு வந்து விலாக்ஸும் போட்டுருக்கோம். அதே மாதிரி ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோஸும் நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கோம். டைம் கிடைக்கிறச்சே நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு மெத்தட் போகலாம். இதுவும் குழந்தைகளுக்கு ரொம்ப விருப்பமான ஒன்று தான். அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது வந்து நம்ம சேனலில் நான் ஏற்கனவே உங்களுக்கு இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிறத நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த கொண்டக்கடலை சென்னா இருக்குல்ல, அதை வச்சு மசாலா பண்ணுறது. அதை செஞ்சுட்டு நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு நம்ம மாவு திரட்டிட்டு அது உள்ளே வந்து இதை ஸ்டஃபிங்காக இதையே கொஞ்சம் வந்து நீங்கள் ஸ்மாஷர் போட்டு நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கோங்க. அந்த கொண்டக்கடலை இருக்குல்ல, அதை அந்த மசாலாவை நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் உள்ள ஸ்டஃபிங் மாதிரி வச்சுட்டு திரட்டிட்டு நீங்கள் இப்போ வந்து நம்ம நார்மலாக சப்பாத்தி செய்கிற மாதிரி செஞ்சுட்டு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இதுவுமே நீங்கள் செஞ்சுட்டு நல்லா ஒரு 5 ஹவர்ஸ் வரைக்கும் கூட அப்படியே அந்த சாஃப்ட்னஸ் மெயின்டைன் ஆகுது. நான் ஏற்கனவே செஞ்சு பார்த்ததுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். எதுவுமே நம்ம செஞ்சுட்டு தான் உங்களுக்கு நான் எப்போவுமே போடுறது.
எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம சொன்னோம்னா தானே நீங்கள் கரெக்டாக அதை பார்க்க முடியுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து அது மாதிரி தான் போடுறது. இப்போ இதை வந்து நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி போடுற மாதிரி போட்டு எடுத்துருங்க. இது ஒரு வகையான ஸ்டஃப்டு சப்பாத்தி தான். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம மத்தியானம் செஞ்சதில் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதை கூட ஈவினிங் ஸ்நாக்ஸில் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. ரெண்டு ஐட்டமுக்குமே நமக்கு சைட் டிஷ்ஷே இல்லாமல் நம்ம ஈஸியாக சாப்பிட முடியும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பர்டிகுலர் ஸ்டஃபிங்கோட இந்த டிஷ்ஷோட இது வந்து உங்களுக்கு நான் வந்து லிங்க்கில் கொடுத்துட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். டைம் கிடைக்கும்போது நீங்கள் பார்த்துக்கோங்க. Bye friends.